Garuda Desam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரிமளா செல்வமணி. உடலின் மொழி என்ற தலைப்பிலே நாம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது உடலின் நான்காவது மொழியான ஓய்வை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இப்போ உடல் தனித்துவமான தன்னுடைய தேவைகளை மிக தனித்துவமான சமிக்ஞைகளின் மூலம் நமக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அறிவிப்புகளாக என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து நான்காவது அது தன்னுடைய தேவையை எப்படி அறிவிக்கின்றது என்று பார்த்தால் ஓய்வு என்ற உணர்வின் மூலமாக அறிவிக்கின்றது. ஓய்வு அதுதான் தூங்குறோமே, அப்புறம் ஓய்வு அப்படின்றதுனா என்ன அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி பிறக்கலாம். ஓய்வு என்பதும் தூக்கம் என்பதும் ஒன்றல்ல அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். தூக்கம் என்பது இரவு பொழுதில் குறைந்தபட்சம் 6 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரம் ஒரு நீடித்த ஓய்வு அப்படின்னு வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஓய்வு வந்து ஒரு அதிகபட்ச நேரத்தில் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நாம் தூங்கக்கூடிய செயல். அப்போ ஓய்வுனா என்ன அப்படின்னா, ஒரு பெண்களை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலை நேர பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அலுவலகம் செல்லக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் அல்லது இல்லத்தரசியாக இருந்தாலுமே காலை நேரத்தில் பள்ளிக்கூடம் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, கணவர், குழந்தைங்க அப்படின்னு எல்லாருக்கும் உணவு தயார் பண்ணி காலை உணவு கொடுத்து மதிய உணவை அவர்களுக்கு தயார் பண்ணி அந்த பெட்டிகளில் அடைத்து அவங்க கையில் கொடுத்து அனுப்பி அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய அடுத்த வேலைகளை செய்ய அப்படியே அவங்களுடைய பணிச்சூழல் வந்து அப்படி கடுமையான ஒரு உளைச்சலை தரக்கூடிய ஒரு 4-5 மணி நேரங்கள் தூங்கி எந்திரிச்சதிலிருந்து அந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய நேரம். அப்படி பார்க்கும்பொழுது அப்படியே சற்று அந்த கைகளும் மனசும் கால்களும் கெஞ்சும், கொஞ்சம் போய் உட்காரு, கொஞ்ச நேரம் ஃபேனை போட்டுட்டு கீழே உட்காரு அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் கரெக்டாக வந்து நமக்கு வீட்டு வேலைகளில் உதவி செய்யக்கூடிய அவர்கள் அப்படி வந்து நம்மளுடைய இரண்டாம் கை அப்படின்னு கூட சொல்லலாம் பெண்களுக்கு பொதுவாக. அப்படி உதவி செய்கிறவங்க வந்துட்டா அவங்களுடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அவங்க இருக்கும்பொழுதே நம்ம என்னென்ன வேலைகளை அவர்களிடம் இருந்து அந்த உதவிகளை நம்ம பெற்றுக்கொள்ளணுமோ அப்படின்னு சொல்லி இந்த மனசு காலு உடம்பு ஏங்கி வந்து உட்காரலான்னு நினைச்சாங்கல்ல, அப்படி முடியாமல் திருப்பியும் அவங்களுக்கான வேலைகளை பகிர்ந்தளிக்க போயிடும் பொழுது இந்த உடம்பு கேட்டுக்கிட்டே இருக்கே, என்ன கேட்குது, கொஞ்சம் உட்காரு, கொஞ்சம் ஓய்விடு, கால் இதுக்கு மேலே நிற்க முடியலன்னு சொல்லுது. அதன் பெயர் தான் ஓய்வு. அதாவது நீங்கள் தொடர்ந்து ஒரே மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உடல் சோர்வுற்று அந்த நிலையை மாற்றிக்கொள்ள செய்யும். நீங்கள் அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு 2-3 மணி நேரம் வேலை செஞ்சிட்டாங்க, எந்த மாதிரியான உற்பத்தி சாலைகள், அலுவலகங்களாக இருந்தாலும் என்ன நடக்கணும், ஒரு சின்னதாக டீ பிரேக் கொடுப்பாங்க. அவங்க ஒரு மாதிரி மொனோட்டனஸாக தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்க வேலையிலிருந்து இடப்பெயர்ச்சி அடைஞ்சு அவங்களுடைய இயற்கை உபாதையை கழிக்கவோ, இல்லை கொஞ்சம் சூடாக ஏதாவது டீ காஃபி ஏதாவது கொடுக்கவோ, இல்லை சக மனிதர்களிடம் ஓர் இரண்டு வார்த்தைகளை பேசவோ, அந்த சூழலை உடல் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்க நிலையிலிருந்து மாறி அப்படி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துறது, ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படின்ற நிலைக்கு போயிட்டு வருவதற்கு பெயர் தான் ஓய்வு. அப்போ ஓய்வு என்பது தூக்கம் அல்ல, நிலை மாற்றம் அப்படின்னு வேணால் நம்ம எடுத்துக்கலாம். நின்றுக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நடந்து போகிறது, கொஞ்சம் சுற்றுச்சூழலில் இயற்கையை பார்க்கறது, இல்லை மனிதர்களிடம் பேசுவது, இல்லை ஏதோ தன்னுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வது அப்படின்னு சில நிமிடங்கள், ஒரு 5-10 நிமிஷம் தான் தொடர்ந்து செய்யக்கூடிய நிலையிலிருந்து தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வது. இல்லை அப்போ உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிறவங்க எந்திரிச்சு நடக்கலாம், நடந்து நின்றுக்கிட்டே வேலை செய்கிறவங்க கொஞ்சம் உட்காரலாம், இல்லை கொஞ்சம் காலை நீட்டிக்கலாம், இல்லை கொஞ்சம் சாய்ந்து படுத்து ஆசுவாசப்படுத்திக்கலாம். இப்படி தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வதன் பெயர் தான் ஓய்வு என்பது. இதுவும் உடல் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கும் பொழுது தனித்துவமாக நம்மிடம் அறிவிக்குது, கேட்குது, ப்ளீஸ் சேஞ்ச் your position, எனக்கு கம்ஃபர்ட்டாக இல்லை, இடுப்பில் கொஞ்சம் வலி தெரியுது, முழங்காலில் வலிக்குது, பாதங்களில் வலிக்குது, இடம் நிலையை மாற்று, கண்கள் சோர்வடையுது. கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு பார்த்தா அவங்க உட்கார்ற பொசிஷன்லேருந்து இடுப்பில் பெயின் வரலாம், ஷோல்டரில் பெயின் வரலாம், மவுஸை தொடர்ந்து பயன்படுத்தக்கூடியவங்களாக இருந்தால் மணிக்கட்டுகளில் பெயின் வரலாம், கண்கள் சோர்வடையலாம், இதுக்கு மேலே ஸ்க்ரீனில் இருக்கிறது எதுவுமே தெரியல அப்படின்ற நிலை போகலாம். அப்போ தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலிருந்து நிலை மாற்றம் உடம்பு கேட்கும் பொழுது என்ன பண்ணணும், எந்திரிச்சு போய் சேஞ்ச் your position அப்படின்றது தான் ஓய்வு என்பதை நம்ம எடுத்துக்கணும். ஒரு சில நிமிடங்கள் இப்படி நம்ம அந்த நிலையை மாற்றிட்டு திரும்பி வந்தால் தொடர்ந்து அதே வேலையை செய்வதற்கு அது ஒத்துழைக்கும். அப்போ அதுக்கு பாருங்க, தொடர்ந்து அடுத்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம வேலை செஞ்சால் கூட அதே நிலையில் இருந்தால் கூட ஒரு சின்ன ஒரு 10-15 நிமிஷம் இந்த சேஞ்ச், இந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றது தொடர்ந்து இயங்குவதற்கு, நம்மளுடைய செயல்களை தொடர்ந்து செய்வதற்கு எவ்வளவு உதவி செய்கிறதுன்னு இதை நாம் அலட்சியப்படுத்துகிறோம், இதை நாம் புறக்கணிக்கிறோம் அப்படின்னும் பொழுதுதான் நமக்கு தொந்தரவுகள் உருவாகிறதுக்கு நாமே காரணிகளாக மாறுறோம். ஆக இந்த உடல் தேவைகளை, அதாவது முதல்ல ஆதிமொழி அப்படின்னு சொன்னேன். பிறந்த உடனே பிறந்ததிலிருந்து நம்மளோட பயணிக்கக்கூடிய இந்த 4 மொழிகளும் பயணிக்கக்கூடிய மொழிகளாக இருந்தாலும் நாம் ரொம்ப அலட்சியப்படுத்துறதும் அறியாமையில் இருப்பதும் புறக்கணிப்பதுமான மொழியில பசி முதல்ல வருது. அதுதான் எல்லா பிணிகளுக்கும் காரணம் அப்படின்றது. பசியை கவனிக்காம சாப்பிட்றதும் பசிக்கும் போது சாப்பிடாம அலட்சியப்படுத்துறதும் ஆக இருக்கக்கூடிய விஷயம். இரண்டாவது, தூக்கத்தில் நாம் ரொம்ப ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். ரொம்ப லேட் நைட் தூக்கம், அப்போது அந்த அந்த முழிச்சிருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு போலியான ஒரு பசி, அப்போ அந்த நேரத்தில் சாப்பிட்றது அப்படின்ற இந்த சங்கிலியை நம்ம உடைக்கிறோம். இந்த நிலையிலிருந்து எது தாகம், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணுமா இல்லை ஏதாவது ஜூஸை குடிக்கணுமான்ற வித்தியாசம் கூட தெரியாமல் ஏதோ ஒரு நீராகாரம் பருங்கிறது தண்ணீருக்கு சமம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அறியாமையும் ஒரு அலட்சியமும், ஓய்வு என்றாலே என்ன என்று புரிந்து கொள்ளாத நிலையும், இந்த நான்கு விதமான விதிமீறல்களை, உடலின் அறிவிப்புகளை நாம் புறக்கணிப்பதும் அலட்சியப்படுத்துவதும் தான் எல்லா விதமான நோய்களுக்கும் ஆன மூலக்காரணிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய செயல்களிலே திருத்தத்தை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இந்த செயல் ஏற்படும் திருத்தம் என்பது என்னவென்றால் உங்கள் ஆரோக்கியத்தின், உங்கள் மகிழ்ச்சியின், உங்களின் சுகத்தின், உங்களின் இந்த நிறைவின் அடைய முதல் படியாக இருக்கும். ஆக இதெல்லாம் நிச்சயமாக கவனிச்சோம்னா நம்மளால் செய்யக்கூடியது தான், நம்மளால் மாற்றிக்கொள்ளக்கூடியது தான். ஒன்றே ஒன்று தான் வேண்டும், தீவிரமான நான் நலமாக இருப்பேன், நான் ஆரோக்கியமாக இருப்பேன், நான் சுகமாக இருப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான். இந்த எண்ணத்தை இப்பொழுதே நம் மனதில் ஆழமாக விதைத்துக் கொள்வோம். நம் செயல்களில் திருத்தத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். ஒரு சுகமான, நிறைவான, மகிழ்ச்சியான, வெற்றிகரமான வாழ்க்கையை நோக்கி நாம் பயணிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.